இந்த உடல் தானத்தின் மூலமாக உடல் குறித்து சமூகத்தில் நிலவுகிற பல்வேறு பிற்போக்கான சிந்தனைகளை உடைத்தெறிகிற அம்சமும் இந்த உடல் தான நிகழ்வில் கலந்திருக்கிறது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும்ங்கிறதையும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். கண் தானம் உள்ளிட்ட உறுப்பு தானம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் சமூகத்திலே மக்களுக்கு ஓரளவு விழிப்புணர்வு வந்துவிட்டது. அதையெல்லாம் செய்ய துவங்கி இருக்கிறார்கள். ஆனால் உடல் தானம் என்பது இன்றைக்கும் பலருடைய மனதில் மிகப்பெரிய தயக்கமாகத்தான் இருக்கிறது. எனவே அந்த தயக்கத்தை உடைத்தெறிகிற ஒரு சிறிய துவக்கமாகத்தான் இந்த உடல் தானத்தை இயக்கமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முன்னெடுத்திருக்கிறது. மக்கள் மத்தியில் இதை கொண்டு செல்வதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் குறிப்பிட்டாக வேண்டும். பலருக்கும் இதில் தயக்கங்கள், சாதி, சம்பிரதாயம், சடங்கு இதோடு இணைந்ததாக பலருக்கு தயக்கம் இருக்கிறது. சிலருக்கு ஒரு இமோஷனலாக, உணர்வு பூர்வமாக ஒரு புதைப்பது அல்லது எரிப்பது என்று சொன்னால் கண் முன்னாலே அந்த நிகழ்ச்சி நடந்து முடிந்து ஒரு க்ளோஷர் என்பது கிடைக்கும். மருத்துவமனைக்கு அனுப்பும் போது ஏதோ நாம் நிராதரவாக விட்டு விடுகிறோம், அப்படியே நாம் அனுப்பி விடுகிறோம் என்பது குடும்ப உறுப்பினர்களுக்கு அந்த தயக்கம் கூட இருக்கலாம். ஆனால் அவர்களோடு உரையாடினால், அவர்களோடு பேசினால், அவர்களுக்கு எடுத்து சொன்னால் குடும்பத்தினருடைய சம்மதத்தோடு நிச்சயமாக இந்த இயக்கத்தை நம்மால் முன்னெடுக்க முடியும். பொதுவாக ஆஹ் ஒருவர் இறந்தால் கேள்வி என்ன வரும்? உங்க வழக்கம் என்ன அப்படிங்கிற கேள்வி வரும். உங்க வழக்கம் என்ன அப்படின்னா சாதி வழக்கம் அல்லது சமய வழக்கம் அல்லது குல வழக்கம், இதுதான் உங்க வழக்கம் என்ன, புதைப்பீர்களா எரிப்பீர்களா அப்படிங்கிறதெல்லாம். சாதி வழக்கம் ஒன்றாக இருக்கலாம், சமய வழக்கம் ஒன்றாக இருக்கலாம். இனி கம்யூனிஸ்டுகளுடைய வழக்கம் புதைப்பதும் இல்லை எரிப்பதும் இல்லை, உடல்தான இயக்கம் என்கிற இடத்திற்கு கொண்டு செல்வதற்கான அந்த முயற்சியின் ஆரம்ப புள்ளியை இன்றைக்கு நாங்கள் வைத்திருக்கிறோம். ஒரு மிக பெருமையாக எல்லாம் நாங்க வந்து சொல்லிக்கல. ஏன்னா பொதுவாக கம்யூனிஸ்ட் இயக்கம் எப்போதுமே பல விஷயங்கள்ல ஆற்று நீரோட்டத்திற்கு எதிராக போகக்கூடிய இடத்துலதான் இருப்போம். பலர் சாதிகளை தூக்கி பிடிக்கும் போது சாதி ஒழிப்பு என்பதை அந்த எதிர்நீச்சல் போடுகிற அந்த நிலைப்பாடுதான். பெண்ணை அடிமைப்படுத்துவது நியாயம் என்று பலர் சொல்லும் போது பெண்ணடிமைத்தனத்திற்கு சாட்டையடி கொடுக்க வேண்டும் என்று ஒரு நிலைப்பாட்டை எடுப்பது, சமத்துவ கண்ணோட்டத்தை முன்வைப்பது, இதுவும் ஒரு விதமான சமூகத்திற்கு எதிரான எதிர்நீச்சல் தான். ஆகவே பொதுவாக இருக்கக்கூடிய பல மூட நம்பிக்கைகள், பழைய சிந்தனைகள், சமத்துவமற்ற பார்வைகள் அல்லது அறிவியலற்ற பார்வைகளுக்கு எதிராக எப்போதுமே எதிர்நீச்சல் போட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய இயக்கம் தான் மார்க்சிய இயக்கம். எனவே உடல் தானம் என்பதும் அப்படிப்பட்ட எதிர்நீச்சல் தான். அதனால நாங்க ரொம்ப பெருமைப்பட்டுக்கல. உடனடியாக கம்யூனிஸ்டுகள் அத்தனை பேரும் இதை செய்ய முன் வருவார்கள், அவங்க குடும்பத்தினர் ஒத்துக்கொள்வார்கள்ங்கிற எதிர்பார்ப்பு எங்களுக்கு கிடையாது. ஆனால் நாம் போடுகிற விதை நிச்சயமாக எதிர்காலத்துல நல்ல செழித்து வளர்ந்து மரமாகும். ஒட்டுமொத்த சமூகத்திற்கு, ஒட்டுமொத்த நாட்டுக்கு இது ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணமாக இருக்கும். அந்த முன்னுதாரணத்தை துவக்கி வைத்த அந்த பங்கு என்பது தமிழகத்தில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கட்சிக்கு இருக்கிறது.